நெல்லித்தோப்பு சட்டமன்ற தொகுதியைச் சேர்ந்த பத்தாயிரம் குடும்பங்களுக்கு பொங்கல் தொகுப்பு வழங்கும் நிகழ்வின் துவக்க விழாவினை லெனின் வீதியில் கழக அலுவலகத்தில் திரு ஓம்சக்தி சேகர் அவர்கள் தலைமையில் துவக்கி வைக்கப்பட்டது. லெனின் வீதி கழக அலுவலகத்தில் நடைபெற்ற இந்நிகழ்வில் அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்புக் கழக புதுவை மாநில செயலாளர் திரு ஓம்சக்தி சேகர் கலந்து கொண்டு நெல்லித்தோப்பு தொகுதியில் உள்ள பத்தாயிரம் குடும்பங்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பினை வழங்கும் பணியினை துவக்கி வைத்தார். பொங்கல் பரிசு தொகுப்பில் அரை கிலோ சர்க்கரை, அரை கிலோ வெல்லம், ஒரு பால் பாக்கெட், ஒரு கிலோ உப்பு, ஒரு புடவை, பேண்ட்டு, சட்டை துணிகள் மற்றும் பால் பொங்குவதற்கான ஒரு பாத்திரம் ஆகியவை அடங்கும். இந்நிகழ்வின் போது ஓம்சக்தி சேகர் அவர்கள் பேசுகையில், உங்களின் ஆதரவுடன் பத்து ஆண்டுகள் சட்டமன்ற உறுப்பினராக இருந்து உங்களுக்கான சேவைகளை சிறப்பான முறையில் தொடர்ந்து செய்து வந்தேன். துரதிருஷ்டவசமாக பத்து ஆண்டுகளாக உங்களுக்காக சட்டமன்ற உறுப்பினராக நான் பணியாற்ற முடியாத ஒரு நிலை ஏற்பட்டது. இருப்பினும் நான் பதவியில் இல்லாவிட்டாலும் உங்களுக்காக எப்போதும் பணியாற்றி வருகிறேன். அந்த பத்து ஆண்டுகளில் நெல்லித்தோப்பு தொகுதி எந்த நிலையில் உள்ளது என்பதை நீங்கள் நன்றாக அறிவீர்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பாக சிறப்பானதாக அமையும். உங்களிடமிருந்து இனி எப்போதும் என்னை யாராலும் பிரிக்க முடியாது. உங்களின் நல்ல ஆதரவுடன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நான் வெற்றி பெறுவது உறுதி என்றார். இந்நிகழ்வில் திரளான நிர்வாகிகளும் பொதுமக்களும் கலந்து கொண்டனர்.
வருகின்ற ஏப்ரல் மே மாதத்திலே நடைபெற இருக்கின்ற தேர்தலில் கண்டிப்பாக இந்த தொகுதியிலே அதிபெருமையாக வாக்குகளை பெற்று நான் ஒரு முக்கியமான இடத்திற்கு சென்று இந்த தொகுதியினுடைய மேம்பாட்டிற்காக என்னென்னலாம் செய்ய முடியுமோ, அந்த கடந்த பத்தாண்டு காலத்தில் என்ன செய்தோனோ அதை விட அதிகமாக இந்த பத்தாண்டு காலம் செய்யாமல் இருந்த பணிகளை எல்லாம் செய்து கொடுப்பதற்கு என்னை நான் தயார்படுத்தி கொண்டு நான் இப்ப களம் இறங்க இருக்கின்றேன். அது ஒரு பக்கம் இருந்தாலும் நான் கடந்த பத்தாண்டு காலத்திலே நான் இந்த தொகுதி மக்களோடு இரவு பகலாக அவர்களோடு இருந்து வாழ்ந்து அவர்கள் தேவைப்பட்ட உதவிகளை எல்லாம் செய்து, ஒரு பொங்கல்னா எப்படி வந்து நாங்கெல்லாம் செஞ்சுட்டு இருப்போம், ஒரு பொங்கல் வந்தா ஒரு பண்டிகை வந்தா எப்படிலாம் அந்த மக்களோட இருப்போமோ அது மாதிரி மீண்டும் இந்த தொகுதியை வருகின்ற நான் உயிர் உள்ளவரை இனி இந்த தொகுதியை என்னிடம் இருந்து யாராலையும் பறிக்க முடியாது என்பதை காட்டமாக சொல்கின்றேன். அப்படி இந்த மக்களுக்கு நான் பணிவிடை செய்து இந்த மக்களையும் என்னை போன்ற மனமகிழ்ச்சியோடு வாழ்வதற்கு வழிவகை செய்வதற்காக இந்த வருகின்ற பொங்கல் தைத்திருநாளை நீங்கள் சீரும் சிறப்போடு கொண்டாட வேண்டும் என்று அனைத்து குடும்பத்திற்கும் இந்த பொங்கல் பரிசை கொடுப்பதற்கு துவக்க விழாவாக.